ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆடி 18 விழாக்கு இன்னைக்கு ஹாய் சொல்கிறீ.
ஹாய்.
நம்ம ரத்த கண்ணீர் சிவாஜி கணேசன் மாதிரி திரும்பி பார்க்குறேன். ஓகே உங்களை இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நிஷாவோட மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது.
குவாலிட்டி.
குவாலிட்டி
வேறு, குவாலிட்டி வேறு.
எந்த டீயாக இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருங்க, கட் பண்ணிகிட்டு எடுப்போம். ஓகே, இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். 100. ஓகே, இப்போ நிஷா வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதானே நிஷா? சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 ரெண்டுமே செய்ய போகிறா.
65.
இனிமேல் தான் சாமியெல்லாம் கும்பிடணும். பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டா, ஃப்ரூட்ஸ் எல்லாம். அதெல்லாம் என்னென்னா அப்படியே ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், சாமி கும்பிட்ற வரைக்கும், சாயங்காலம் வரைக்கும்.
ஓகே.
ஓகே, இப்போ தாரணிஸை ஃபஸ்ட்டு குளிக்க வைக்கணுமா?
ஆமாம்.
சரி, ரைட்டு. காய்கறியெல்லாம் வெட்டு வெட்டு வெட்டு. ரெடி ஆகிடுச்சு மக்களே. சிக்கன் ரெடி பண்ணி. என்னடி இது மாட்டுக்கறி மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெருசாக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்க, சின்ன சின்னதாக வெட்டாமல்?
20 பேத்துக்கு பொம்பளை ஆள், அடுத்த ஆள் நான் நிற்கிறேன்.
ம்
20 பேர் ஆம்பளை ஆள் நிற்கிறாங்க.
ஆ
கூட்டம், எல்லா கறி கடையிலையும் கூட்டம்.
ஆண்டி இது வேவுமா முதல்ல இவ்வளோ இவ்வளோ?
அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ போய் முன்னாடி வாங்கிக்கமான்னு சொன்னோம். அப்புறம் நான் முன்னாடி டக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்
டக்கு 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 டக்குன்னு வெட்டிக்கிட்டு இருக்காங்க, ஊற்றிட்டு இருக்காங்க.
எவ்வளோது கிலோ?
180 ரூபா ஒரு கிலோ.
பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது.
நான் 200 ரூபாய்க்கு வாங்கினேன்.
200 ரூபாய்க்கு வாங்கினியா? சூப்பர். சரி, அலசிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணு, குழம்புக்கு ரெடி பண்ணு. 60 இவ்வளோ பெருசாலாம் 65லாம் போட்டால் வெந்து தொலையாதிரி, பச்சை வாசனை கவுச்சி அடிக்கும். கொஞ்சம் பாதி பாதி அரிஞ்சிரு. ஆமாம்.
அரிய தான் போகிறேன். நீ
ம் பாப்பா அருவாமனை இருக்கு, இங்கிட்டு வாமா.
அங்குதா.
ம் மக்களை, ஆடி 18 உங்கள் ஊரில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நீ மேலே மேலே உட்காந்துக்க.
நான்
அதுக்காக ரொம்ப சின்ன சின்னதாக போட்டுறாத. பாப்பா 65 பிடிக்குமா உனக்கு? இது குழம்பு கறியை பிடிக்குமா?
ரெண்டுமே பிடிக்கும்.
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
வெரி குட், அப்படி தான் இருக்கணும் புள்ள. சரி, அவன் என்ன குளிக்கிறானா என்ன?
உங்கள் அப்பா வெளியே வந்தால் தான் அவங்களுக்கு முடியும்.
ஓகே
போடா.
நிஷா, குழம்பு
ரெடி ஆகிட்டே இருக்கு.
ரெடி ஆகிட்டு இருக்கு மக்களே. அடுத்தது 65ஆ? 65க்கும் இங்கே ரெடி பண்ணிட்டா நிஷா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் 65.
சாப்பிட்றதங்க உனக்கு தானடா செய்கிறது.
ஆமாம், கொஞ்சம் கறியை வந்து ஒரு 3/4 கிலோ கறியை வந்து இது பண்ணியாச்சு குழம்புக்கு. ஒரு 1/4 கிலோ கறியை வந்து 65 போடலான்னு அதுவும் ரெடி பண்ணியாச்சு.
ம் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு அப்புறமா சாமி கும்பிட்டுக்கலாமா சாயங்காலம்?
ம் ம்
ஆ ஓகே, ரெடி பண்ணு, ரெடி பண்ணு. குழம்பு 65லாம் ரெடி பண்ணு, சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நிஷா சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 எல்லாம் வச்சுட்டா. ஆள் இப்போ அசந்து போயிட்டா. ம் அசந்துட்டீல்ல?
ஹாய். ம்
குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. தியா சாப்பிட்டு முடிச்சிட்டா, தாரணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா சாப்பிட்டாரு. 3 பேர் சாப்பிட்டாச்சு. இன்னும் நான் நிஷாவும் மட்டும் சாப்பிடல. ம் சரி, நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டு அப்புறம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? ஓகே, பாய் சொல்லிடு.
ஓகே ஓகே, பாய்.
ம்.